அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலர்ஸை வந்து எப்படி அவங்க அரபியில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டாக என்ன கலர்னால் சிவப்பு அப்படிங்கிறத, ரெட் அப்படிங்கிறத அஹ்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெட் சிவப்பு அப்படிங்கிறத அஹ்மர், அஹ்மர் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. சிவப்பு அஹ்மர். எல்லோ மஞ்சள் அப்படிங்கிறத அஸ்ஃபர், அஸ்ஃபர். எல்லோ மஞ்சள் அப்படிங்கிறத அஸ்ஃபர் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி ப்ளூ நீலம் அப்படிங்கிறத அஸ்ரக், அஸ்ரக் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளூ நீலம் அப்படிங்கிறத அஸ்ரக் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. க்ரீன் பச்சை கலர் அப்படிங்கிறத அக்டர், அக்டர் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. பச்சை கலருக்கு வந்து அரபியில் அக்டர், அக்டர் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி பர்பிள், பர்பிள்னால் ஊதா கலர். ஊதா கலருக்கு வந்து பனஃப் சஜி அப்படின்னு சொல்லுவாங்க. பர்பிள் ஊதா அப்படிங்கிறதுக்கு வந்து பனஃப் சஜி அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. ப்ரௌன் பழுப்பு கலருக்கு வந்து அரபியில் புன்னி அப்படி அரபியில் சொல்லுவாங்க. ப்ரௌன் பழுப்பு அப்படிங்கிற கலருக்கு புன்னி அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. ப்ரௌன்னா புன்னி அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி கிரே சாம்பல் அப்படிங்கிற கலருக்கு வந்து ரமதி அப்படி அரபியில் சொல்லுவாங்க. கிரே சாம்பல் அப்படிங்கிறதுக்கு வந்து ரமதி அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி வெள்ளை கலர் ஒயிட் கலருக்கு வந்து அரபியில் அபியாத், அபியாத் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. ஒயிட் கலருக்கு வெள்ளை கலருக்கு வந்து அபியாத் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. பிளாக் கருப்பு கலருக்கு வந்து அஸ்வத், அஸ்வத் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. கருப்பு பிளாக் கலருக்கு வந்து அஸ்வத், அஸ்வத் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி பிங்க் கலருக்கு, பிங்க்னா இளஞ்சிவப்பு கலர், இளஞ்சிவப்பு கலர் வந்து வர்டி அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. பிங்க் இளஞ்சிவப்பு கலருக்கு வந்து வர்டி, வர்டி அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. Thank you friends.